உலகத்திலே எங்கும் இல்லாத நம்ம இந்தியாவில் மட்டும் இருக்கிற அரண்மனையில பெரும்பாலான பகுதி பாரம்பரிய முறைப்படி மரத்தால கட்டப்பட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான அரண்மனை நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் கிட்டத்தட்ட 450 வருடங்கள் பழமையான 15 மாளிகை கொண்ட மிக பிரம்மாண்டமான அரண்மனை நம்ம பத்மநாத அரண்மனை தான். ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டில் 64 வகையான மரங்களை பயன்படுத்தி மிக பிரம்மாண்டமான, ரொம்ப அழகான, ரொம்ப அற்புதமான ஒரு கட்டிலை நாம பார்க்கலாம். பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடியே நம்ம தமிழர்கள் உருவாக்கின டாய்லெட் பார்த்திருக்கீங்களா? ஆசியா பிக்கஸ்ட் உட்டன் பேலஸ்ன்னு சொல்லப்படுற பத்மநாத Palace தான் மக்களை இன்னைக்கு நம்ம போக போறோம். உட்டால இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு Palace கட்ட முடியுமா? அப்படியும் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 450 வருஷத்துக்கு முன்னாடியே பத்மநாத Palace தான் மக்களே. கன்னியாகுமரி போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லாமே சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தான் அதை நிறைவேற்ற போகிறோம் மக்களே. அதுக்கு நம்ம தர்மபுரியிலிருந்து நாகர்கோயில் போகிறோம் மக்களே. இது ட்ரெயினில் போனோம்னா நம்மளுக்கு காஸ்ட்லி 175 ரூபாயில் நம்ம ட்ரெயினில் வீடிகாலில் நம்ம போய் இறங்கிடுவோம் ஒரு 6:30க்கு. அப்படி போகும்போது ட்ரெயின்லேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட்டை பாருங்கள். அப்படியே சன்ரைஸ், இங்கே அந்த ஹில்ஸ், இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது இந்த மலைலாம் நம்ம ஒரு நாள் ட்ரெக்கிங் பண்ணிடணும் லைஃப்பில் அப்படின்ட்டு நம்ம நினச்சி பார்க்குறோம். ஃபைனலாக நாகர்கோயில் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு மக்களே. அங்கேருந்து நாகர்கோயிலோட பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். அங்கிருந்து தான் பிளான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் வந்து பத்மநாத பேலஸை பார்க்கலாம். அது என்ன ஏன்னு சொல்கிறாங்கன்னா வேர்ல்டுலே பிக்கெஸ்ட் உட்டன் பிளேஸில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு பேலஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை ஃபர்ஸ்ட் நம்ம விசிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தக்கலை போகிறோம். தக்கலையிலிருந்து பத்மநாபபுரம் அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குது. இல்லை நீங்கள் Padmanabhapuram Palace போகணும்னு சொன்னீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்லேயே நிறுத்துவாங்க மக்களே. அங்கிருந்து நம்ம ஒரு 1 மினிட்ஸ் வாக் பண்ணுங்கன்னா இதோட பேலஸோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம போயிடலாம் மக்களே. இந்த அரண்மனை வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டு அரண்மனையால் இந்த Kerala அரசு கட்டுப்பாட்டில் தான் இந்த அரண்மனை இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது பத்மநாத பேலஸும் அது பக்கத்தில் இருக்கிற மியூசியம். இது எல்லாமே நம்ம ஒரு நாளில் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு அப்படியே நெக்ஸ்ட் பிளேஸ் பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு பத்மநாத பேலஸ்க்குள்ளே உள்ளே வரும்போது இந்த செடியெலாம் இருக்குல்ல, இது வந்து ஒரு சங்கு வடிவில் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இங்கே வந்து நம்ம இந்த பேலஸ்க்குள்ளே போகணும்னு நினச்சின்னா ஃபஸ்ட்டு நம்ம செப்பலை வந்து இங்கே வந்து நம்ம கொடுத்துட்டு தான் போகணும். ஏன்னு தெரியுங்களா? உள்ளே வந்து இது வந்து எல்லாமே உட்டன் பிளேஸில் இருக்குல்ல, நம்ம செப்பல் மூலியம் போனோம்னா அது தேஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே செப்பலை வந்து நம்ம வச்சுட்டு போகணும். அதுக்கப்புறம் இங்கே டிக்கெட் நம்ம டோக்கன் வந்து எடுக்கலாம் வாங்க. அடல்ட்ஸ்க்கு 10 ரூபாவும் ஃபாரின் அடல்ட்ஸ்க்கு 500 ரூபாவும். மொபைல் கேமரா உள்ளே எட்டுன்னு போனாலே 10 ரூபா அது மாதிரி வாங்குவாங்க. வாங்க மக்களே. என்னை ரொம்ப அட்ராக்டிவ் பண்ணது வந்து இந்த சங்கு தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம டிக்கெட்டு இந்த செப்பல் ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே போகலாமா? உள்ளே போகும்போது ஒரு டீமான சம் டீம் வந்து Kerala இதில் ஒரு சாங் ஏதோ ஒரு உறுதிமொழி அது மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு டீமாக சாரி, Kerala சாரி ஜென்ஸ் இவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நம்ம ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு அப்படியே இந்த பேலஸ்குள்ளே போகும்போது மிக பிரம்மாண்டமாக ஒரு Palace. ஏன்னு தெரியுங்களா? உட்டிலே ஆசியாவிலே பிக்கஸ்ட் பேலஸ்ன்னு சொல்ல போகிறாங்க. உள்ளே அப்படியே நம்ம போகும்போது இந்த Palace இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இங்கே ஒரு தொங்கும் விளக்கு இருக்குது. இந்த தொங்கும் விளக்கு வந்து நம்ம எந்த திசையில் விட்டாலும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்குமா. ஒரு குதிரைக்கு மேலே ஒரு ராஜா உக்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ அழகான ஒரு தொங்கும் விளக்கு.
இங்கே வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஒரு 15 மாளிகை இருக்குன்னு சொன்னாங்களே, ஃபஸ்ட்டு மாளிகை நம்ம பார்க்குறோங்களே, இதில் வந்து இப்போ நம்ம பார்க்குறோங்க பார்த்தீங்களா, இது மாதிரி 90 வகையான பூ வந்து இதில் வந்து அப்படியே செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்திலேயே இவ்வளோ அழகாக எப்படி நம்ம ஆச்சரியமாக பார்க்குறோம் அந்த பூவை. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது மாளிகை என்னென்னா மந்திரசாலை. மந்திரசாலை ராஜாக்கள் மந்திரிகள் எல்லாம் அமர்ந்து பேசுகிற ஒரு இடம் தான் இந்த மந்திரசாலை. அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கிருந்து பாருங்களேன், இதுக்கெல்லாம் லைட் வெளிச்சமே எங்கேயுமே யூஸ் பண்ணலை, பவர் சப்ளை இல்லை, எல்லாமே சூரிய ஒளியாலேயே இந்த மீட்டிங் நடக்கிற மாதிரி, இது உள்ளே இருக்கிற அழகாக ரசிக்கிற மாதிரி இது எல்லாமே இருக்குது. நம்ம மூணாவதாக பார்க்குற இடம் வந்து வழிகூட்டு புறா. என்னடா வித்தியாசமாக இருக்குன்னா உணவு கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு 2000 பேர் வந்து உட்காந்து சாப்பிட்ற ஒரு அழகான ஒரு இடம் மக்களே. அதுக்கப்புறம் நான் பார்த்து இந்த இடம் வந்து Kerala வில் சைனாவோட டிசைன் சிற்பங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம் பார்த்தீங்களா. அதை பார்த்துட்டு அப்படியே இங்கே இருக்கிற Palace எல்லாம் சுற்றி பார்த்தா எல்லாம் ரெண்டு ரெண்டு அடுக்கு உட்டாலே கட்டியிருக்காங்க. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு Palace நான் லைஃப்பில் எங்கேயுமே பார்த்ததில்ல, நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இது வந்து உலகத்திலே ஒரே Palace தான் இருக்குது இது மாதிரி உட்டாலேயே, ஃபுல் அண்ட் ஃபுல் உட்டால் தான். அதுக்கப்புறம் ராஜாக்கு இது 64 வகையான மூலிகை மரங்களை வந்து செதுக்கி அதனால் ஒரு கட்டில் செதுக்கியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம 400 வருடத்துக்கு முன்னாடியே நம்ம இந்தியன் டாய்லெட் உருவாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. அதுவும் அட்டாச் பாத்ரூம் அப்படின்னு சொல்கிற ரெண்டு வகையான பாத்ரூமை நம்ம இங்கே வந்து கழிப்பறையை பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம மியூசியம் உள்ளே போகலாம் மக்களே. இந்த மியூசியமில் அப்படி என்னடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண சமையல் பொருட்கள், பல விதமான போர்க்கத்தி, இப்படி எல்லாமே மியூசியம்குள்ளே வச்சுருக்காங்க. அதை நம்ம போய் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சமையலுக்கு யூஸ் பண்ண அந்த காலத்து பொருட்கள் எல்லாமே இப்போவும் நினைவாக வச்சுருக்காங்க. அதனால தான் இது மியூசியம்னு சொல்கிறாங்க. ஒரு அருங்காட்சியகம் வந்து பார்த்துட்டு போகலாம். இது எதுவுமே தொடக்கூடாது மக்களே, எல்லாமே பார்க்கலாம். இவ்வளோ அழகாக இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இந்த மியூசியம்னு சொல்கிறது பழைய காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே ஒரு நினைவு இடமாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறம் இது ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ராஜா குளிக்கிற இடம் இதுக்கு, நிறைய வகையான இடங்கள் எல்லாமே நம்ம சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்க்குற ஒரு அம்மன் கோயில் சரஸ்வதி, நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். சரஸ்வதிக்காக உருவாக்கப்பட்ட ஆதி காலத்து ஒரு அம்மன் கோவில் இந்த ஆலயத்தில் இருக்குது. இங்கே வந்து யாருக்கும் உள்ள அலோடே இல்லை. அந்த கோயில் எப்பயுமே சாத்திட்டு தான் இருக்கும் மக்களே. அப்படியே சிலைகள் மாதிரி அப்படியே செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலத்திலேயே. இப்போ இது this way, இந்த வழியாக நம்ம போயிட்டு வெளியே போக போகிறோம். அப்படியே வெளியே வந்தோடனே இந்த பேலஸை பாருங்கள். அந்த மலைக்கு அப்படியே பேக் சைடில் இந்த Palace பார்க்கறது ரெண்டு அடுக்கா. இந்த ரெண்டு அடுக்கில் ஒரு மணி இருக்கும், மணிகுண்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 200 வருடங்கள் பழமையான ஒரு மணிகுண்டுன்னு சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு இந்த Palace விட்டு அப்படியே வெளியே வந்தாங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது மக்களே. நீங்கள் எவ்வளோ பேர் இந்த பேலஸ்க்கு போயிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நீங்கள் கன்னியாகுமரி போனீங்கன்னா ஒரு டைமாவது இந்த பத்மநாத பேலஸ்க்கு போயிட்டு வாங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆனால் போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இருக்குது, ஃப்ரீ இல்லை, அதுவும் பார்த்துக்காங்க.